இந்த 1.5 வருடத்துல ஒரு முறை கூட சீமான் அவர்கள் வந்து உங்களை கூப்பிட்டு பேசலீங்களா சார்?
இல்ல, 1.5 வருடம் இல்ல, 1.25 வருடம், ஒரு வருடம் முடிஞ்சு ஒரு 2 மாதம் ஆகுது, அவ்வளவுதான். இல்ல கூப்பிடல. அவர் கூப்பிடறதுனால சகோதரி வேற ஒண்ணுமே இல்லை. எவ்வளவோ பேசிட்டாரு, எவ்வளவோ நடந்துருச்சு. தம்பி வாடா வந்து வேலையை பாடுறா அப்படின்னு சொன்னா போதும். 2 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் கோவத்துல உன்னை பேசிட்டா, வாடா வந்து வேலையை பாடுறான்னு சொன்னா நான் அதுக்கு போயிருவேன். ஆனால் அது அவர் கூப்பிடுற மாதிரி இல்லை, அவர் கூப்பிடாம போறது மாதிரி நானும் இல்லை. ஏன்னா அவருடைய தம்பி தானே நானும். அவருக்கு இருக்கிற வீம்பு வீராப்புல கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு இருக்கத்தானே செய்யும். அதனால ஏன்னா மற்ற கட்சிகளில் எல்லாம் வருமானத்தை பார்த்து கொண்டு கட்சி பணி செய்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியில இனமானதுக்காக எங்களுடைய வருமானத்தை நாங்க போடுறோம். இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய கடன் என்பது என்னுடைய கடன் என்பது இந்த கட்சிக்கு நான் உழைத்ததின் பேரில் நானால் விருப்பப்பட்டு வாங்கிய கடன். நான் மத்தவங்கள மாதிரி கட்சியால தான் கடன்காரன் நானே, கட்சியால தான் இழந்தேன், உண்மைதான். ஆனால் நான் விருப்பப்பட்டு தான் செஞ்சேன். யாரும் என்னை ஏமாத்தி செய்ய சொல்லல, என்னை மிஸ்மரிசம் பண்ணி செய்ய சொல்லல. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, சீமானுடைய பேச்சு பிடிச்சிருந்துச்சு, நாம் தமிழர் கட்சியில களப்பணி செய்யறது பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு தேவையான ரூபா என்னுடைய சொந்த தொகை, என்னுடைய சொந்த பணம், நான் உழைத்து சம்பாதித்த பணம், நான் அதுக்கு செலவழிச்சு விருப்பப்படுத்தா செலவழிச்சு. ஒருவேளை நான் கட்சியை விட்டு வெளியில போனாலும் கட்சி எந்த இடத்துலையும் பழி சொல்லி பேச மாட்டேன், கட்சியை அவமானப்படுத்த மாட்டேன், அசிங்கப்படுத்த மாட்டேன்.